செவ்வாய்க்கிழமை மாலை 4 மணி அளவில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியாரின் உத்தரவை ஏற்று தொடர் அடைமழை காரணமாக வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் RS Rajesh Perambur பகுதியில் முல்லை நகர், சத்தியமூர்த்தி நகர் பகுதியில் மழை வெள்ளம் தேங்கியுள்ள பகுதிகளை பார்வையிட்டு ஆய்வு செய்து பொதுமக்களுக்கு ஆறுதலை தெரிவித்தார். தொடர்ந்து RK நகர் பகுதியில் மீன்பிடி துறைமுகம், திடீர் நகர் கடலோர மீனவர் பகுதியில் கடல் சீற்றத்தை பார்வையிட்டு மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவுகளை வழங்கி தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்தார். அதிமுக வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட செயலாளர் RS Rajesh வெள்ளம் சூழ்ந்துள்ள பகுதிகளில் ஆய்வு செய்தார். பெய்த சிறு மழைக்கே சாலைகளில் தண்ணீர் தேங்கி பொதுமக்கள் அவதிப்படும் நிலையில் ஆளும் திமுக அரசின் வெள்ள தடுப்பு பணிகளின் தோல்வியையும் நிர்வாக திறமையின்மையையும் இது காட்டுவதாகவும், இதுதான் வடசென்னையின் நிஜ முகம் எனவும், சீரமைப்பு பணிகள் பல ஆண்டுகளாக நடைபெறுவதாக அரசு கூறி வரும் நிலையில் சாலைகளில் தேங்கி கிடக்கும் நீரை சுட்டிக்காட்டிய அதிமுக மாவட்ட செயலாளர், இது மாயமல்ல மந்திரமல்ல, இதுதான் வடசென்னையின் நிஜமான நிலை எனவும், 4 ஆண்டுகளாக திமுக ஆட்சியில் இருந்தும் கோடிக்கணக்கில் நிதி ஒதுக்கியும் வெள்ள பிரச்சினைக்கு ஒரு தீர்வை கூட காண தவறிவிட்டதாகவும், திமுக அரசின் ரூபாய் 6400 கோடி திட்டம் என்ன ஆனது என்று கேள்வி எழுப்பினார். மேலும் இவ்வளவு பெரிய நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு திட்டப்பணிகள் நடைபெற்றதாக கூறப்படும் நிலையில் சிறிய மழைக்கே நகரத்தின் முக்கிய பகுதிகள் நீரில் மூழ்கியிருப்பதும் அந்த நிதி முறையாக செலவிடப்படவில்லை என்பதையே திமுக அரசு காட்டுவதாக தெரிவித்தார். திமுக அரசின் தலைமை பொறுப்பில் உள்ளவர்கள் வெள்ள தடுப்பு பணிகள் குறித்து பொய் சொல்கிறார்கள் எனவும், முதலமைச்சர், உள்ளாட்சித்துறை அமைச்சர், மேயர் ஆகியோர் திட்டப்பணிகள் 90%, 95%, 55% என பல்வேறு அளவில் முடிந்துவிட்டதாக கூறுகின்றனர். 20 சென்டிமீட்டர் மழை பெய்தால் கூட தண்ணீர் தேங்காது என்று சொன்னார்கள். இவையெல்லாம் பொய்யோ பொய் என்பதை இன்றைய நிலைமை வெளிச்சம் போட்டு காட்டுவதாக தெரிவித்தார். இந்நிகழ்வில் பகுதி செயலாளர்கள் மாரிமுத்து, சந்தன சிவா, மாவட்ட பொருளாளர் கணேசன், அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் சரவணன், சிறுபான்மை பிரிவு மாவட்ட செயலாளர் செல்வராஜ், பொன்முடி, பிருத்விராஜ், லோகேஷ், கண்ணன், சிவகுமார், மக்கள் மகேந்திரன், லிங்கேசன், லோகு, மூர்த்தி, வேலாயுதம், ஹரி, அன்பு மற்றும் பகுதி வட்ட பிற அணிகளின் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
அல்வா கொடுத்தோம். சென்னை மாநகராட்சியை கண்டிச்சுதான் இந்த மாதிரி வந்து திட்டங்களை வந்து தவறுதலா வந்து பயன்படுத்துறாங்க, முறைகேடு நடக்குது அப்படின்ற விஷயத்துல அல்வா கொடுத்தோம். அப்பனா என்ன அர்த்தம்? அந்த அல்வா கொடுத்துக்கு என்ன அர்த்தம்? முழுக்க முழுக்க கரப்ஷனும் கமிஷனும் கலெக்ஷனும் தான் இந்த விடியாத செயல்படாத அரசு. அதுக்கு சாட்சி தள்ளிக்கோங்கப்பா. சின்ன மழை, பெரிய மழை கிடையாது, சின்ன மழை. ஜஸ்ட் வந்து ஒரு 10 சென்டிமீட்டர் மழை இருந்திருக்குமா? ஒரு நாள் மழைக்கு தாங்காத இந்த விடியாத செயல்படாத அரசு துணை முதலமைச்சர் வந்து பார்த்துட்டு போய் என்ன பண்ண போறாங்க?
இந்த கால்வாய் கூட நேத்தெல்லாம் கிளீன் பண்ணாங்க.
எப்படி இருக்கு பாத்துக்கோங்க. உள்ள அது உள்ள காலையில போயிட்டு வந்தாங்க. அது உள்ள அந்த மக்கள் வந்து கடுமையான பாதிப்பு. எல்லாருமே கூடி வந்தாங்கன்னா நீங்க உள்ள வந்துதான் ஆகணும் அப்படின்னாங்க. உள்ள போனா கிட்டத்தட்ட ஒரு 200 வீடு அதை பாக்குறதுக்கு ஆள் கிடையாது, தீவு மாதிரி இருக்கு. உள்ள போய் பாருங்க தெரியும். இது உள்ள லெப்ட் அந்த இதெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க பாருங்க, அந்த ஃபைபர் இதெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க பாருங்க. இத மாதிரி மோசமான நிலை. என்ன வார்த்தை அவங்க பதிவு பண்ணாங்க? மேயர், விடியாத செயல்படாத மேயர், 90% வேலைகள் முடிந்தது, 95% வேலைகள் முடிந்தது, 100% முடிந்தது உள்ளாட்சித்துறை அமைச்சர், இந்த மங்குனி அமைச்சர், இந்த தொகுதியுடைய இந்த மாவட்டத்துடைய பொறுப்பாளர் சேகர் பாபு அவர்கள் தான் சொல்லி மரியாதை கொடுக்கறதுக்கான இதுவே கிடையாது. இதுல
இல்ல, நீங்க சொல்ற வடசென்னை வளர்ச்சி நிதி இங்க அதிகமா ஒதுக்கணும்.
ஆமாங்க, 6500 கோடிங்க, 6500 கோடி நாசமா போனதுதான் மிச்சமாச்சு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அன்றைய நிலையில இன்னைக்கு ஸ்டாம் வாட்டர் எல்லாம் கணக்கு பண்ணி கொளத்தூருக்கு மட்டும்தான் அந்த ஸ்டாம் வாட்டர் வந்து போட்டு வச்சிருக்காங்க. கோவளம் பேங்க் ஃபண்ட் ஆகட்டும், கொசத்தலை ரிவர் ஃபண்ட் ஆகட்டும், ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்கோடைய ஃபண்ட் ஆகட்டும், எல்லாமே பாத்தீங்கன்னா அப்போ வந்து 2021 4500 கோடி, இப்போ வளர்ச்சி நிதி 6500 கோடி, 11,000 கோடி மக்களுடைய வரிப்பணம் எங்க? இப்ப இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உட்கட்டமைப்பெல்லாம் வந்து நல்லா அருமையா செயல்படுத்தியிருந்தாங்கன்னா இந்த இடத்துல தண்ணி இன்னும் இருக்காது.
இல்ல,
தண்ணி இல்லையா, தண்ணி வாங்கலனாதான் என்ன சொல்லுவாங்க? அடுத்தது முதல் வாரத்துல தண்ணி வாங்கலன்னு சொல்லுவாங்க. சொல்லுவாங்களா? தண்ணி நல்லா வேகமா போயிட்டு இருக்கு, அப்ப தண்ணி போகணுமா போக கூடாதா? இந்த தண்ணி வெளியே போகணுமா போக கூடாதா? இங்க பம்பிங் ஸ்டேஷன்
வெள்ள தடுப்பு சுவர் கட்டியிருக்கோம், ஹெச்பி அதிகரிச்சு மோட்டர் நிறுவி இருக்கோம் அப்படிங்கிறாங்க. அதுக்கு
கணக்கு காமிக்கிறதுக்கு எல்லாம் பண்ணிட்டாங்களே தவிர முறையான திட்டமிடல் இல்ல. 200 HP motor பாருங்க, நம்ம என்ன சாப்பிடுறோமோ அதுதான் அவருடைய கெப்பாசிட்டி. இங்க என்ன தண்ணி வாங்குதோ அதுக்கு பிளான் பண்ணணும். ஏற்கனவே அந்த பிளானிங் எல்லாம் பண்ணி கொடுத்தது நம்முடைய அதிமுக அரசு. அதெல்லாம் செயல்பட படுத்தாம இவங்க ஒரு திருப்பி ஒரு டிசைன். இன்னைக்கு மக்களுடைய பாதிப்பு திரும்பி இப்போ சின்ன மழைங்க, பெரிய மழை கூட கிடையாதுங்க. ஒரு நாள் மழை, 10 மணி நேரம் மழை.
இல்ல, கணேசபுரம் முல்லை நகர் தவிர வேற எங்கேயும் தண்ணி இல்ல. கடந்த காலங்கள்லாம் ரொம்ப தேங்குச்சு, இப்ப ரொம்ப குறைவான பகுதியெல்லாம் தேங்குது அப்படின்னு.
அதாங்க நான் சொல்றேங்க, சின்ன மழைன்னா சொல்றேன். ஒரு நாள் 24 ஹவர்ஸ் மழை பெய்யட்டும், நீங்க சொன்ன பகுதியில தாண்டி ஆர்கே உள்ள வந்து பாருங்க. ஆர் செல்லியம்மன் கோயில் குடிசை பகுதி ஆகட்டும், மீனம்பாள் உள்ள வீட்டுள்ள எல்லாம் வந்து பாருங்க, கம்ப்ளீட்டா வீட்டுள்ள தண்ணி ஏறி போச்சு. அப்ப என்ன திட்டமிட்டாங்க, என்ன செயல்படுத்தினாங்க?
2 நாள் கரண்ட் இல்ல, பால் வாங்க முடியல, அரிசி வாங்க வெளியே போக முடியலங்கிறாங்க மக்கள்.
இது உள்ளே சொன்னாங்களே, காலையில் உள்ள வரும்போது உள்ளே சொன்னாங்களே.
உண்மைதான்.
நடக்கட்டும், நல்ல விஷயம் நடக்கட்டும், காலங்கள் மாறட்டும். எடப்பாடியுடைய ஆளுமை 4 வருஷம் மக்கள் சிந்திச்சு பார்க்கட்டும். அதான் முதலே சொன்னேன், இதை வந்து வலியுறுத்தி தான் போன அண்ணாவுடைய பிறந்தநாள் விழாவில் அல்வா கொடுத்தோம். சென்னை மாநகராட்சியை கண்டிச்சுதான் அந்த அல்வா கொடுத்தோம்.
ஒரு ஹாஃப்
கலெக்ஷன் கமிஷன் கரப்ஷனுக்காக மட்டும்தான் இந்த அரசு செயல்படுது. அதற்கு இந்த சின்ன மழை ஒரு பெரிய சான்று. நன்றி.